வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. செந்தில் பாலாஜி வந்தவுடனே அடுத்தது என்ன? இன்னொரு பக்கம் அவர் தம்பி அசோக் அது வந்து வெளியில் வருவாரா, இல்லை அவர் மேலே நடவடிக்கை பாயுமா, இல்லை வந்து அவரை எப்படி பண்ணுவாங்க? ஒன்று. ரெண்டாவது தகவல், இன்றைக்கி திமுகவில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சரே ஒரு பெரிய அறிக்கையை விட்டுருக்காரு. இது வரைக்கும் மற்ற அமைச்சர்களுக்கு விட்டுருப்பாரான்னு தெரியல. எமர்ஜென்சியில் கூட இவ்வளோ நாள் சிறையில் இல்லை அப்படின்னு அவர் சொன்னது. இன்னும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா இப்போ நாளை காலை இல்லைன்னா இன்றைக்கி மாலை நாளை காலை வராரு. உங்களுக்கு தெரியும் பேப்பர்லாம் இன்றைக்கி விளம்பரங்கள், எல்லா அமைச்சர்களும் அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் விளம்பரம் கொடுக்க போகிறாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க வந்து திமுகவினர் பட்டாசு கிட்டாசுலாம் அது பாட்டுக்கு, அதாவது திமுக தலைமை உத்தரவிடாமல் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்காது, ஆர்ப்பாட்டம் நடக்குது. அப்போ செந்தில் பாலாஜி எவ்வளோ முக்கியத்துவம் மாணவர் அப்படிங்கிறது இன்றைக்கி தெரியுது. அதையும் தாண்டி இப்போ ஜோதிமணி எம்பி அறிக்கை விடுறாங்க. அதாவது காங்கிரஸ் இப்போ கா எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை திமுக கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். அது உறுதியாக போகுது. ஏற்கனவே அவர் இருந்த ரெண்டு துறையை கொடுக்க போகிறாங்க, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அதையும் தாண்டி இன்றைக்கி அ அடுத்து எழக்கூடிய சந்தேகங்கள், இப்போ இடி இந்த வழக்கு அப்படி எப்படி எதிர்கொள்ளும், செந்தில் கால பாலாஜியோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? செந்தில் பாலாஜிக்கு இன்றைக்கி வந்து முதல் விஷயம் அண்ணாமலை. ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய பர்சனல் வஞ்சன்ஸ், அண்ணாமலை அவர்கள் செந்தில் பாலாஜியை கண்டிப்பாக உள்ளே வைக்கணும்னு சொல்லியே உள்ளே வச்சது. அதில் யாருக்கும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. செந்தில் பாலாஜி தான், அவர் செந்தில் பாலாஜிக்கு இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை நடவதுக்கு காரணம் அண்ணாமலை தான். ஏன்னா மறுபடியும் நீங்கள் கேட்கலாம், செந்தில் பாலாஜி தப்பே பண்ணலையானா நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், அவ்வளோதான். எல்லாரும் உத்தமர்களா அப்படின்னு கேட்க தோணுது. ஆருத்ரா கோல்டுலேருந்து இப்போ நடந்த அன்னபூர்ணாலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். bjp யில் என்னென்ன பண்ணுறாங்க. அஜித் பவார் வந்து மாவாட்ட போகிறாரு அடுத்த வாரம் திகார் ஜெயிலில் அப்படின்னு ஐயா modi தான் சொன்னார். அடுத்த வாரம் கட்சியில் சேர்ந்தவொடனே அவர் அவர் மேலே இருக்க அமலாக்கத்துறை வழக்கை முடித்து வைக்கப்பட்டது. அவங்க மனைவி சுனிதா ரெண்டாயிரம் கோடி ஊழல் கூட்டுறவு சங்கம் அதையும் விழி விடுவிக்கிறாங்க. பிரபு பட்டேல் congress இல் என்சிபி சரத்பவார் இருந்த பிரபு பட்டேல் ஊழல்வாதின்னு ஐயா modi சொன்னார். அவர் இந்த பக்கம் வந்தாலும் அவர் மேலே வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் bjp என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் அவர் வந்து அவர் கட்சிக்கு போயிட்டா விட்டுருவாங்க. செந்தில் பாலாஜி மட்டும் கொஞ்சம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி இவ்வளோ நாள் அப்பா அவங்கள உள்ளே வச்சு முடிச்சிருவோம், நீ வந்து bjp யில் சேர்றியா இல்லையான்னு அமலாக்கத்துறையே கேட்டாங்கன்னு செந்தில் பாலாஜி சொல்கிறார். அப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கு பயமுறுத்தியும் நீங்கள் வருவதற்கான வாய்ப்பே இல்லைண்ணே. எவ்வளோ நாள் நான் உள்ளே இருப்பீங்க, வேலைக்கு ஆகாதுண்ணே. திமுக பாருங்க உங்களுக்கு எதிராக நிறைய வேலைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வெளியில் வந்தால் பழைய மரியாதை இருக்காது. ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட்டு, உள்ளே எவ்வளோ நாள் இருப்பீங்க? bjp யில் சேர்ந்துருங்க, ஏகப்பட்ட சொத்து சேர்த்துட்டீங்க, bjp யில் சேர்ந்து நிம்மதியாக இருங்க. நான் உங்களுக்கு ராஜ்யசபா கூட கொடுக்குறோம், எம்பியாக கூட ஆக்குறோம், ஐயா நாங்கள் துணை முதல்வராக கூட ஆக்குவோம் ஐயா உங்களை, இந்த எந்த ஸ்டேட்டுக்கு ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு ஆக்குவோம், இப்படி கூட சொல்லுவாங்க அவங்க. அதையெல்லாம் மீறி அவர் இருந்த அந்த உறுதி தான் இன்றைக்கி அவரை வந்து இந்த அளவுக்கு மாற்றிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவரான்னு நம்ம பேசலை, அது நீதிமன்றம் தான் சொல்லணும். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் அப்போ அவர் அரெஸ்ட் பண்ணும்போது இவர் தவறு பண்ணியிருக்கான்னு தான் நினச்சாங்க. என்னங்க கண்டக்டர் டிரைவர்லாம் இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டாங்களேன்னு தான் நினச்சாங்க, மாற்று கருத்து இல்லை.
அதே மக்கள் என்ன சொல்லுவாங்க? ஊழலுக்கு எதிராக ஒருத்தர் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்காக மக்கள் ஓட்டு போடாமல் இருக்காங்களா? ஜெயலலிதா அம்மாவுக்கு என்ன ஆச்சு? நிறைய பேருக்கு சொல்லிட்டே போகலாம். அதனால் இந்த விஷயம்லாம் மக்கள்கிட்ட பெரிய இம்பேக்ட் இருக்காது. அது திமுகவுக்கு தெரியும். அதையும் தாண்டி இப்போ செந்தில் பாலாஜி கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்ன? முதல்ல அவருக்கு என்ன அசைன்மெண்ட்டு? செந்தில் பாலாஜி இல்லைனால இல்லாதனால கொங்குல நிறைய பேர் வாலாட்டிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் என்ன? முதல்ல விசிகா வட மாவட்டத்திலலாம் நாங்கள் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு ஆதவ் பேச ஆரம்பித்தார். இப்போ செந்தில் பாலாஜி வரும்போது அந்த ஏரியாவில் கொஞ்சம் பலப்படுத்த முடியும். ஒன்று, கூட்டணி உடையாது சொல்கிறோம் ஒன்று. இன்னொன்று வந்து ஏற்கனவே இப்போ அதிமுக அதிமுகவில் இப்போ வேலுமணி மேலே இப்போ தான் ஒரு அட்டாக் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அதிமுக ஏற்கனவே டவுனாக இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜி வந்தவுடனே இன்னும் என்னென்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியும். யார் எந்த ஆளெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வரணுங்கிற வித்தையை தெரியும் அவருக்கு. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் உங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் அந்த நெளிவு சுழிவுலாம் இருக்குல்ல, அதை செய்யறதுக்கு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆள் உங்களுக்கு தெரியும். இந்த சென்னையில் ஒருத்தர் சைதை கிட்டுன்னு இருந்தார். சைதை கிட்டு செயலில் சிட்டுன்னு முதலமைச்சரே சொல்லுவார், கலைஞர் அவர்களே பாராட்டப்பட்டார். அது மாதிரி செயல் வீரர்கள் இன்னைக்கு கட்சிக்கு தேவை. நீங்கள் திமுக என்ன நினைக்குது, இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். கே என் நேரு அவர்கள், ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன் எவ்வளோ முக்கியமான தலைவர்களாக இருந்தாலும் செந்தில் பாலாஜிக்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்தை சொன்னால் கரெக்டாக பண்ணுவார். அதாவது என்னென்னா, அண்ணா இதான் நடந்ததுன்னா நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணுங்கண்ணே, அவ்வளோதான். இது வந்து ஜெயலலிதா அம்மா இருக்க காலத்துலேயும் அவர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது காரணம் அதுதான். எல்லா இடத்துலையும் ஒருத்தர் பவர்ஃபுல்லாக இருக்காருன்னா அதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு அவங்களுக்கு பிடிச்சது அவர்கிட்ட இருக்குது. அதில் வந்து செந்தில் பாலாஜி திறமையாக இருக்கார். நீங்கள் ஒன்றே சொல்லலாம், அதெல்லாம் ஊழல் பண்ணுறதுல திறமையா அப்படின்னா எல்லா மறுபடியும் நம்ம கேட்க சொல்கிற மாதிரி எல்லாரும் தான் ஊழல் பண்ணுறாங்க. இந்த ஊழலுங்கிறத பெருசாக எடுத்தோம்னா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், நிதர்சனத்தை பேச வேண்டியதான். ரஜினி சொல்கிற மாதிரி நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி அதான் நிலவரம். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், எதிரில் இருக்கவன் காந்தி இல்லை, நம்ம எப்படி காந்தியாக இருக்க முடியும்? modi காந்தியா? modi அவங்க கூட்டம் சம்பாதிக்கலையா? சம்பாரிச்சுட்டு அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் சம்பாதிக்காமல் எப்படி எலெக்ஷனில் அவரோட போரிடுவீங்க அப்படின்னு தான் திமுகவில் கேட்குறாங்க. அதிமுகவில் சம்பாதிக்கலையாங்க, திமுகவில் சம்பாதிக்கலையாங்க, congress கம்மி இது bjp யார் சம்பாதிக்காமல் இருக்கா? யோசனை பாருங்கள். எவ்வளோ விரல் விட்டு என்ன கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு பெரிய மரியாதை கொடுத்தீங்க? ஐயா நல்ல கண்ணு சம்பாதிக்கவே இல்லை. அவர் அதையே கோ கோயம்புத்தூரில் அவர் தோக்கடிச்சவங்க தானே இந்த மக்கள். காமராஜர் ஐயாவே தோக்கடிச்சிட்டாங்க. அப்புறம் வேற என்ன நம்ம பேசுறது? அப்புறம் எங்கே நீதி நியாயம்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்க முடியும்? சண்டை அடிக்கடி உதைக்கு உதை. அண்ணாமலை ஒரு ரூபத்தில் வந்தால் அதுக்கு எதிர்க்கக்கூடியவர் செந்தில் பாலாஜி. இப்போ அண்ணாமலைக்கு என்ன ஆகும்? அண்ணாமலைக்கு தகவல் போயிருக்கும். இப்போ அண்ணாமலை கூடாருமே ஒரு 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 திகில தான் இருப்பாங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து எலெக்ஷன் அப்போ என்ன சொன்னார்? நான் வந்து எத்தனையோ ரவுடிகளை வந்து லத்தியால் அடிச்சிருக்கேன், நீங்கள்லாம் ஏமாத்துறோன்னு செந்தில் பாலாஜி பற்றி கேட்குறாரு. அவர் ஏதோ கிரிமினல் மாதிரி. செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? பா நான் பாப்பா நான் பார்த்துக்கிறேன்னு.
நீங்கள் த திமுகவில் எவ்வளோ அமைச்சர்கள் இருக்கலாம், எல்லா அமைச்சர்களை தாண்டி இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு செந்தில் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கு தான் நேரடி சண்டை. கொஞ்சம் யோசனை பாருங்கள், அண்ணாமலையை பார்த்து ஏன் நிறைய அமைச்சர்கள் பயப்படுறாங்க? ஏன் துரைமுருகன் அவர்கள் அண்ணாமலையை பற்றி ரொம்ப பேச மாட்டுறாரு? செந்தில் பாலாஜி இறங்கி பேசுகிறாரு, உங்கள் வாட்ச் என்ன அது என்னன்னு கேட்டார், அதுக்கு ஒரு தில்லு வேணும்ல, அப்படி தான் திமுகவில் சொல்கிறாங்க. நாங்கள் உங்கள் அப்போ வந்து துரைமுருகன் ஏன் பயப்படுறாருன்னா, ஏதாவது பேசினா ரைடு கீடு வந்துருமோ. எத்தனை அமைச்சர் பேசியிருக்காங்க இதுக்கு முன்னாடி? செந்தில் பாலாஜி மட்டும்தான் அண்ணாமலைக்கு டஃப் கொடுப்பார். அப்போ செந்தில் பாலா அப்போ அண்ணாமலை வந்து செந்த திமுக குடும்பத்தை பற்றியும் உதயநிதியை பற்றியும் எல்லா இதுலையும் டேமேஜ் பண்ணுவார். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்க பெருசாக பேச மாட்டாங்க. ஏங்க டிஆர் பாலு அவர்கள் அவர் மேலே கேஸ் தான் போட்டாங்க, என்ன பெருசாக அவர் ரியாக்ட் பண்ணார்? கேஸ் மட்டும் போட்டார். அப்போ எல்லாருக்கும் இன்றைக்கி அண்ணாமலையை பார்த்து ஒரு பயம், பயப்படாமல் இருக்கார் செந்தில் பாலாஜி. அப்போ முதல்வர் யாரை லைக் பண்ணுவார்? அதையும் தாண்டி ஏற்கனவே ஈரோட்டில் அடித்து ஓட விட்டார் எல்லா கட்சியும். இப்போ கொங்கு மண்டலம் தான் ஓரளவுக்கு நம்பிக்கையாக இருக்குது எடப்பாடிக்கு, அதுக்கு வேட்டு வச்சுட்டாங்க, இறங்கிட்டாருன்னா முடிஞ்சது கதை. அந்த பக்கம் நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி வேலுமணி தங்கமணி ஆஃப் ஆகியிருக்காங்க. இந்த நேரத்தில் கரெக்டாக வந்து போடுறாரு. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் bjp யை, ஏற்கனவே காலியான bjp தும்சம் பண்ணுங்க. அதனால் அண்ணாமலை தரப்புக்கு இனிமேல் கொஞ்சம் சிக்கல் தான், கொஞ்சம் சிக்கல் இல்லை, பல சிக்கல் வரும். ஏங்க ஒருத்தரை உள்ள தூக்கி நீங்கள் இவ்வளோ நாள் வச்சிருக்கீங்க, சும்மா விடுவாரா? என்னதான் இருக்கட்டுங்க, நானூற்றி எழுபத்தொரு நாள் என்ன வரும் தெரியுமா? நானூற்றி எழுபத்தொரு நாள் முடிஞ்சு வெளில வரும்போது ரொம்ப நல்லவனாக இருக்கலாம் அப்படின்னு ஒன்று வரும். எதை என்ன வேணால் பண்ணலாம், பார்த்துக்கலாம். அதான் ஏற்கனவே ஒரு தடவை உள்ளே போயாச்சே, பழகிட்டோம், பார்த்துக்குவோம். முதல்ல விட அதிகமாக பண்ணுவாங்க. அண்ணாமலையாக பார்த்துக்கிறேன் வாப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா ஈடியை வச்சு மிரட்டிட்டு இருந்தால் பீடியை வச்சு உள்ளே வச்சாச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணுவீங்க? இப்போ அண்ணாமலை தான் பயப்படணுங்கிறாங்க. ஏன்னா ஆருத்ரா கோல்டுலேருந்து ஏகப்பட்ட மேட்டர் இருக்குதுங்க, ஆம்ஸ்டாங்லேருந்து ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நீ bjp யில் இந்த மரம் நடுறோம் நடுறோம்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துல வந்து ஆட்டையை போட்டது, நடைப்பயணம்னு சொல்லி பல பேர்கிட்ட ஆட்டையை போட்டது. இப்படி bjp யில் பி அந்த இது அஜாவு அதில் அதாவது தொடர்ந்து bjp யில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இவங்க வந்து நாலு கோடி விஷயம் வரைக்கும். இப்போ திமுக என்ன பண்ணோம், நாலு கோடியில் தொக்கா மாட்டியிருக்காரு கேசவநாயகம், தூக்கி உள்ள ரிமாண்ட் பண்ணுங்கன்றவங்க. பாருங்க, சும்மா விடுவாங்களா இனிமேல் திமுக? நீங்கள் எங்கால தூக்கி உள்ளே வச்சிட்டீங்க, சத்தம் போடாமல் நாங்கள் வர வெளியில் வர வச்சோம். எத்தனை தடவை உடன்பாடுக்கு பேச போனாங்க, நிறைய பேர் சொன்னாங்க. எத்தனை தடவை bjp க்கும் திமுகவுக்கும் இல்லை செந்தில் பாலாஜி மட்டும் பேசாதீங்க, மற்ற எதை பற்றி வேணால் பேசுங்க, நாணய வெளியீட்டு விழா அதெல்லாம் தனி, செந்தில் பாலாஜி விஷயம் வேணாம். ஏன்னா அண்ணாமலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக amitsha ட்ட செந்தில் பாலாஜி மட்டும் தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா நம்மளுக்கு பெருசாக ஆகும். கடைசியாக சைபர் தான் ஆச்சாங்க, அது வேறு விஷயம், சைபர் தானே ஆச்சு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப கவனமாக இன்றைக்கி கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் உள்ளேயே உட்காந்துட்டு ஜெயிக்க வச்சிருக்காரு ஜோதிமணியை, கோயம்புத்தூர் வேட்பாளர் கணபதி ராஜகுமார் உட்பட. இன்றைக்கி ஜோதிமணி என்ன சொல்கிறாங்க, ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லி ஜோதிமணி என்ன சொல்கிறாங்க, நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது, கரெக்டாக எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு, இப்போ வந்து அவரை வச்சு தான் நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் நன்றி தெரிவிக்க போகிறோன்ட்டு. அப்போ திமுக என்ன சொல்கிறாங்க, congress என்ன சொல்கிறாங்க, ஆமாங்க வேலுமணி அவர்கள் உதவி பண்ணி வானதியை ஜெயிக்க வச்சாங்க, ஏன் செந்தில் பாலாஜி உதவி பண்ணி ஜோதிமணி ஜெயிக்க வச்சா என்ன தப்பு? ஏற்கனவே ஜோதிமணி ரவுண்டு கட்டி அடிப்பாங்க அண்ணாமலையை. இப்போ ஜோதிமணி செந்தில் பாலாஜி மொத்தமாக சேர்ந்துட்டாங்க. அண்ணாமலைக்கு இனிமேல் ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதான் நம்ம சொல்கிற மாதிரி. இப்போ அடுத்து அசோக், நம்ம விசாரித்த வரைக்கும் அசோக் அவர்களையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. ஏன்னா இதில் மெயினாக அவங்க குற்றம் சாட்டுறது இவர் தான். இவருக்கே ஜாமீன். மறுபடியும் இனிமேல் நீங்கள் அசோக்கை கை வச்சாலும் அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தாது. அதனால் இதை இனிமேல் வந்து இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இடி ரொம்ப மே அவ்வளோ ஆ ஆக்ரோஷமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்வருடைய முக்கியத்துவத்தை பார்க்கும்போது இனிமேல் செந்தில் பாலாஜி பட்டொலி வீசி பறக்கும்னாங்க கூடி ஒன்றரை வருஷம் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ம மணி மணி பேங்கரும் இவர் தான், வியூக வகுப்பாளரும் இவர் தான். பெரிய அளவுக்கான ஒரு முன்னேற்றம் இருக்குங்கிறாங்க. அவர் ஆதரவாளருக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம், நிறையா அமைச்சர்களுக்கு திண்டாட்டம். ஏன்னா உள்ளே இருக்கும்போது நிறையா மாற்றங்கள்லாம் பண்ணாங்க. அதனால் செந்தில் பாலாஜிக்கு ரூட் கிளியர் சொல்கிறாங்க. சட்ட ரீதியாக கூட அந்த வீடு ஜப்திலாம் பண்ணாங்க, இந்த சீஸ் பண்ணாங்க, அது கூட இனிமேல் பெரிய ஒன்றும் நடக்காதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.